ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஒன்று ட்ரா நம்பரில் இருக்கிற ஒன்று அப்படியே இருக்கட்டும். ஃபோர் டிஜிட் ஜீரோ ஒன்று எழுபத்தொன்று. இந்த ஒன்று பார்த்தீங்கன்னா நேற்று கொடுத்த ஹெவி ஸ்ட்ராங்னு ஏசி எழுபத்தொன்று ஏசி எழுபத்தி ஒன்று ஃபோர் டிஜிட் பாக்ஸ் போட்டால் இந்த நம்பர் வரும் ஜீரோ ஒன்று எழுபத்தொன்று. நேற்று கொடுத்தது இன்னி வந்திருக்கு. ஆனால் நேற்று கொடுத்த ஒன்று இன்னைக்கு நான் கவனிக்கல. இந்த ஒன்று கவனிச்சிருந்தா கண்டிப்பாக இதே கெஸிங் அப்படியே கொடுத்துருப்பேன். இந்த ட்ரா நம்பரில் இருக்க ஒன்று ஒன்று ஆறு கண்டிப்பாக வரும். நான் அதை கவனிக்கலை. Mr. Thozha our channel நாலு மூணு இருபத்தி நாலு வின்வின் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது நானூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தி நாலு. பாக்ஸ் அப்ளை பண்ணுங்க. சிங்கிள் போர்டு ஏ போர்டு மூணு ரெண்டு, பி போர்டு ஆறு அஞ்சு ரெண்டு, சி போர்டு ஒன்று ஒன்பது, ஆல் போர்டு ரெண்டு ஒன்று. டூ டிஜிட் ஏவி பி போர்டில் இருக்கிற நம்பர் ரொம்ப strong number. All board play பண்ணுவாங்க, இதை ட்ரை பண்ணுங்க. முப்பத்தி ரெண்டு அஞ்சு ஆறு இருபத்தி ரெண்டு அஞ்சு ஆறு. பிசி இருபத்தொன்று ஒன்பது ஐம்பத்தி ஒன்று ஒன்பது அறுபத்தி ஒன்று ஒன்பது. ஏசி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்பது இருபத்தொன்று இருபத்தி ஒன்பது.
டி போர்டு எட்டு, எண்பத்தி மூணு இருபத்தொன்பது, எண்பத்தி மூணு இருபத்தி ஒன்று. பாக்ஸ். இருபது ரூபா டிக்கெட் ப்ளே பண்ணுங்க. ஒன் லேக் வின் பண்ணுங்க. பாக்ஸ் அப்ளை பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏபிசி முந்நூற்றி இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்பது. பாக்ஸ் இரநூத்தி இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது.